Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோனாக்கா பலா பிஞ்சு தான். மறுபடியும் அன்றைக்கி செஞ்சுட்டு ஒன்று வச்சுருந்தேன். அதில் தான் இன்றைக்கி பலா பிஞ்சு பொடி மாஸ் பண்ண போகிறேன். முட்டை சேர்த்து முட்டையும் பலா பிஞ்சும் போட்டு பொடி மாஸ் மாதிரி பண்ண போகிறேன். சாதம் வச்சாச்சு, தக்காளி சூப் ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ இதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு நம்ம எப்பயும் எல்லா புட்டு, இந்த உருளைக்கிழங்குல புட்டு பொடி மாசும்போம், வாழைக்காயில் செய்வோம், இந்த இதில் பலா பிஞ்சில் செய்யலாம், நிறையா இது செய்யலாம் உங்களுக்கு. இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, 3 முட்டை எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் 2, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு எண்ணெய், இதில் பார்த்தீங்கன்னாக்கா மிளகுத்தூள் கொஞ்சம், முட்டை போடுறதுனால மிளகுத்தூள், மஞ்சள், மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், பச்சை மிளகா போடுறதுனால. தேவையான அளவு உப்பு, தண்ணி வந்து அரிசி கலந்த தண்ணி வச்சுருக்கேன். ஒன்று மோர் வச்சுக்கோங்க, இல்லை அரிசி கலந்த தண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா லெமன் புழிஞ்சு விட்ருங்க, இல்லை கல் உப்பு போட்டுக்கலாம், எது வேணாலும் போடலாம். இப்போ அரிசி கலந்த தண்ணி வச்சுருக்கேன், அதுலேயே கொஞ்சம் உப்பும் போட்டு வச்சுக்கலாம். கட் பண்ணி போட்டோம்னா கருக்காது உங்களுக்கு. இப்போ இந்த பலா பிஞ்சை மேலே தோலெல்லாம் சீவிட்டு பீஸ் பீஸாக நல்லா ஒரு பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது பலா பிஞ்செல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் எடுத்துகிட்டு இதில் வேக வச்சுக்கலாம். ரொம்ப வெந்து குழைய விட்டுறாதீங்க. கோலா உருண்டை பண்ணுறதுக்குமே இப்படி தான் பண்ணணும் உங்களுக்கு. வடையாக தட்டி ஸ்நாக்ஸ் மாதிரியும் டீ டைமுக்கு சாப்பிட்லாம். இது எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம், ஏன்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும், வேகட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் பலா பிஞ்சு வேக வச்சாச்சு. சாஃப்டாக இறங்குனுச்சுன்னா போதும். ஏன்னா கையால் உதுத்து விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா மிக்சி ஜாரில் போட்டுட்டு பல்ஸ் மோடில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். அப்படியே பிக்க வருது பாருங்கள், அப்படியே போதும். நல்லா சூடு ஆறினோடனே ஸ்மாஷர் வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க. இல்லைனாக்கா அப்படியே கையால் உதுத்து விட்ருங்க. அதுவும் முடியலன்னாக்கா மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு சுற்று ஆறினோடனே பல்ஸ் மோடில் போட்டுட்டு அப்படியே பூ பூவாக எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டுட்டு அப்படியே பூ பூவாக எடுத்தாச்சு பாருங்கள், உதிர உதிரா. இப்போ பலா பிஞ்சும் முட்டையும் சேர்த்து பொடி மாசு மாதிரி பண்ணுறதுக்காக வேண்டி ரெடி பண்ணியாச்சு. மிக்சி ஜார்லேயே போட்டு எடுத்துட்டேன், ஏன்னா கையில் பெச டைம் ஆகும். இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம்.
இப்போ இதை நீங்கள் வடையாகவும் தட்டலாம், கோலாவாகவும் செய்யலாம். சோம்புத்தூள் போட்டு பூண்டு, இஞ்சி பூண்டு எல்லாம் பொடியாக கட் பண்ணிவிட்டு போட்டு இதில் பிசைஞ்சிங்கன்னாக்கா வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாம். கோலா உருண்டை மாதிரி சுட்டுட்டு சும்மா ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இப்போ பலா பிஞ்சை வச்சு நிறையா பண்ணலாம். இப்போ இது ஃபுல்லாக எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் ஒரு பொரியல் மாதிரி அந்த புட்டு மாதிரி இருக்கும், பொடி மாசு மாதிரி. அதையே நீங்கள் வந்து மைதா மாவில் சமோசா மாதிரி பண்ணலாம். இதை ஃபில்லிங்காக வச்சு இதை ஃபில் பண்ணி மைதா மாவு பிசைஞ்சு சமோசா மாதிரி அதுவும் பண்ணலாம். கடுகு உளுத்தம் பருப்பும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். அப்படியே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயத்துக்கு போடுவோம். அப்புறமா கடைசியாக இது எல்லாத்தையும் போட்டுட்டு முட்டையெல்லாம் போட்டுட்டு லாஸ்ட்டாக பார்த்து போட்டுக்கலாம். உப்பு. இப்போ வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நல்லா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நடுவில் அப்படியே முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அப்படியே ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். உடனே போட்டு கிண்டுனீங்கன்னா கொல கொலன்னு போயிடும். இல்லைன்னா ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னாக்கா அப்படியே கிண்டும் போது பூ பூவாக அப்படியே உதிர் உதிராக வரும் நல்லா. இப்போ அப்படியே லேசாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ மிளகுத்தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச பலாக்காயை போட்டுக்கலாம். அப்படியே எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். சூப்பராக வந்துருச்சு, நல்லா உதிர் உதிரா. இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு பார்த்துக்குங்க. இப்போ பலா பிஞ்சும் முட்டையும் சேர்த்து பொடி மாசு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சும்மாவே சாப்பிட்லாம் பார்த்தீங்கன்னா. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். கொஞ்சமாக மேலே கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். எப்படி வந்துருக்கு பாருங்கள், செமையாக இருக்கும் நல்லா. அதுவும் வத்த குழம்பு, புளிக்குழம்பு அந்த மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் நல்லா செமையாக இருக்கும். நான் இன்றைக்கி தக்காளி சூப்பு தான் வச்சுருக்கேன். நேற்று வருஷப்பறப்பா ஹெவியாக நேற்று நிறைய ஐட்டம் செஞ்சாச்சு. அதனால் இன்றைக்கி சிம்பிளாக தக்காளி சூப்பு வச்சுட்டு இது வச்சுட்டு வத்தல் வடகம் வைக்க போகிறோம். அதான் இன்றைக்கி மதியம். அதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். நல்லா ஹெல்த்தியான ஒரு வித்தியாசமான பலாக்காய் முட்டை பொடிமாஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். கொத்தமல்லி வச்சா வேலை முடிஞ்சிருச்சு பாருங்கள். செமையாக. நீங்கள் பலா பிஞ்சில் செஞ்சீங்கன்னு சொன்னாலே யாரும் நம்ப மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். பலா பிஞ்சு உடம்புக்கு ரொம்ப நல்லது. துவர்ப்பு இருக்கிறதுனால நிறையா எடுத்துக்கலாம் தாராளமாக. இப்போ சூப்பராக பொடி மாசு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. பலா பிஞ்சு இப்போ சீசன் தான், நல்லா போய்கிட்டு இருக்குது. இந்த டைமில் வாங்கிட்டு செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக எடுத்துகிட்டு மைதா மாவு அல்லது கோதுமை மாவு எடுத்து நல்லா பிசைஞ்சு அடித்து பிசைஞ்சு வச்சுட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை ஒவ்வொரு ஸ்பூனு ஃபில்லிங் மாதிரி வச்சுட்டு சமோசா மாதிரி மடித்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோம்னாக்கா செமையாக ஒரு ஹெல்த்தியான பலாக்காய் சமோசாவும் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. jvizhuthugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பலாக்காய் பொடி மாசு முட்டை பொடி மாசையை இப்போ சமோசா மாதிரி போட்டு எடுக்க போகிறேன் பாருங்கள். ஒரு 4-5 ஷீட்டு மாதிரி தேய்ச்சி வச்சுருக்கேன். மைதா மாவு கொஞ்சம், கோதுமை மாவு கொஞ்சம், கொஞ்சமாக ரவை போட்டு எண்ணெயை கொஞ்சம் காய்ச்சி ஊற்றி நல்லா அடித்து பிசைஞ்சு சாஃப்டாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் இந்த ஃபில்லிங் தான் வைக்க போகிறேன். இப்போது ரவுண்டாக எடுத்துட்டு ஒரு பாதி மட்டும், ஒரு ஆஃப் மட்டும் இப்படி கத்தியில் இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஈஸியாக பண்ணுறது இதுதான், உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ அவசரத்துக்கு டக்குன்னு இதை நான் காமிக்கிறேன். ஏன்னா ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க விருந்தாடிங்க வந்தவங்களாம். மைதா மாவு கரைச்சி வச்சுக்கிட்டு அப்படியே இந்த ஓரத்தை அப்படியே அப்படியே ஒட்டி விட்ருங்க. குட்டி சமோசா மாதிரி அழகாக இருக்கும் நல்லா. சமோசா மாதிரி செஞ்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் அதே மாதிரியே செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயும் காஞ்சிக்கிட்டு இருக்கு, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
நல்லா பெருசு பெருசாக செஞ்சிங்கன்னா நல்லா பெரிய பெரிய சமோசாவாக வரும். நான் சும்மா குட்டி குட்டியாக போட்டுக்கிட்டு இருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம் அப்படியே. இப்போ வெந்துருச்சு பாருங்கள். பலாக்காய் சமோசா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். சமோசாவுக்கு வந்து ஸ்டஃபிங் வந்து நிறையா கொடுக்கலாம். மட்டனில் கொடுக்கலாம், சிக்கனில் கொடுக்கலாம், இறாலில், இறால் எல்லாமே பண்ணலாம் நிறையா. நான் வந்து இப்போது முட்டையும் பலாக்காயும் வச்சு செஞ்சுருக்கேன் வித்தியாசமாக. ஃபில்லிங் என்ன வேணாலும் கொடுக்கலாம். நம்ம வெறும் வெங்காய சமோசா கூட பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். குட்டி குட்டியாக இருக்கும், உளுண்டு தான் இருக்கும் அப்படியே. அதில் வெறும் உள்ளே வந்து வெறும் மசாலா போட்டு வெங்காயம் மட்டும் இருக்கும். வெங்காய சமோசான்ட்டு சூப்பராக இருக்கும் நல்லா. அதுவும் இப்போ இதுவும் வெந்துடுச்சு. நல்லா பிஞ்சு வச்சு பொடி மாசு மாதிரியும் பண்ணியாச்சு சாப்பாடுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இதுவே வந்து சப்பாத்தியை செஞ்சுட்டு அதில் ஃபுல்லாக அப்படி வச்சுட்டு ரோல் மாதிரி பண்ணி குழந்தைங்களுக்கு கையில் கொடுக்கலாம். சப்பாத்தி ரோல் மாதிரியும் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சமோசா மாதிரியே பண்ணிட்டேன். குட்டி சமோசா மாதிரியே பண்ணிட்டேன் பாருங்கள். சூப்பராக டக்குன்னு மாவை பசைஞ்சு கடகடன்னு செஞ்சாச்சு பாருங்கள். இன்னும் மாவு இருக்குது, ஈவினிங் தான் செய்யணும். இப்போ செஞ்சு காட்டணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு 4-5 மட்டும் போட்டு எடுத்திருக்கேன். பலாக்காய் சமோசா ஒன்றே ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் நல்லா. உள்ள முட்டையும் பலாக்காயும் இருக்கும். இந்த இது வந்து ஸ்டஃபிங் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். பலா பிஞ்சு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பொடி மாஸ் பண்ணலாம், கோலா உருண்டை பண்ணலாம், வடை சுடலாம். அதுலேயே நான் வித்தியாசமாக சமோசாவும் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சட்னி வச்சும் சாப்பிட்லாம், இது மாதிரி சாஸுங்க வச்சும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் நல்லா.